Simplification. Concepts and Problems.
Simplification தமிழில் by Professor Suresh, text book Quantitative Aptitude, R S Agarwal. இப்போ simplification அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழில் சொன்னோன்னா சுருக்குதல். அதாவது ஒரு மேத்தமெட்டிக்கல் எக்ஸ்பிரஷனை சிம்பிளாக எழுதுறது, அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா simplification. இந்த சிம்பிளிஃபிகேஷனில் நிறைய டைப்ஸ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்துடும். அதாவது நம்பர் ரிலேட்டடான ப்ராப்ளம் வரலாம், இதுலேயே வந்து ஏஜ் கொடுத்தும் கேட்கலாம். ஸோ அதனால் இந்த ஹெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லா ஹெட்டிங்குள்ளேயும் இது வரும். ஸோ இந்த நம்ம டெக்ஸ்ட் புக் பொறுத்தளவில் இதை ஒரு செப்பரேட் ஹெட்டிங்காகவும் கொடுத்துருக்காங்க. அதனால் சிம்பிளிஃபிகேஷன்னொடனே இதிலே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மீதி இருக்கிற எல்லா ஹெட்டிங்ஸ்லேயும் சிம்பிளிஃபிகேஷனுங்கிறது வரும். சிம்பிளிஃபை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அல்லது வேர்டு ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம என்ன தான் பண்ணுவோம் அப்படின்னா அதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதுவோம். ஷார்ட்டாக வந்து எழுதி ஆன்சர் வந்து கொண்டு வருவோம். ஸோ இதான் வந்து பேசிக் கான்செப்ட். இதுக்கு ஃபார்முலாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஃபார்முலாஸ் அப்படின்னு கிடையாது, மெத்தட்ஸ் தான் வந்து நம்ம பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கான்செப்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் ஒன் வந்து போர்டு மாஸ் ரூல். பிஓடி எம்ஏஎஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? B stands for bracket, bracket of division, multiplication, addition and subtraction. இதுதான் ஷார்ட் ஃபார்மில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா போர்டு மாஸ் ரூல். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆர்டரில் தான் ஒரு மேத்தமெட்டிக்கல் எக்ஸ்பிரஷனை வந்து நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஆர்டர். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? In simplifying an expression first of all the brackets must be removed. So first வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராக்கெட்ஸை வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ ப்ராக்கெட்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரிக்ட்லி இந்த ஆர்டர், பொதுவாக வந்து இந்த ஆர்டர் தான் யூஸ் பண்ணணும். இந்த ப்ராக்கெட் பார்த்துங்க, ஃபஸ்ட்டு ஒரு ப்ராக்கெட் போட்டிருக்காங்க, அடுத்து போட்டிருக்கிறது வந்து இன்னொரு விதமான ப்ராக்கெட், மூணாவது ஒரு வகையான ப்ராக்கெட். ஸோ இந்த மூணு டைப் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதுவும் இந்த ஆர்டரில் தான் யூஸ்வலாக பண்ணணும். அப்படி ஏதாவது உங்களுக்கு கன்ஃபியூஷன் வருதுன்னா இன்னர் ப்ராக்கெட், அதாவது இருக்கிறதுலே உள்ளே இருக்கிற ப்ராக்கெட்டை வந்து முதல் சிம்பிளை பண்ணுங்கள், அப்புறம் வெளியில் அப்படி அப்படியே வந்துடலாம். After removing the brackets we must use the following operation strictly இந்த ஆர்டர். அப்படின்னா இந்த ஆர்டர் தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஆஃப், அப்புறம் டிவிஷன் ரெண்டாவது, மூணாவது மல்டிப்ளிகேஷன், நாலாவது அடிஷன், அஞ்சாவது சப்ட்ராக்ஷன். இந்த ஆர்டரில் தான் பண்ணணும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து BODMAS rule. Second one modulus of a real number. ஒரு ரியல் நம்பருக்கு மாடுலஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ இது எங்கேயெல்லாம் நமக்கு தேவைப்படுதுன்னா, இப்போ டிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நெகட்டிவாக வராது. மைனஸில் வந்து நெகட்டிவ், மைனஸில் வந்து டிஸ்டன்ஸு சொல்ல மாட்டோம். அப்போ அது எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்டு, அதையும் மைனஸில் சொல்ல மாட்டோம். எத்தனை கிலோகிராம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து மைனஸில் சொல்ல மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ரியல் லைஃப்பில் இருக்கிறதுனால அப்போ ஒரு நம்பருக்கு மாடுலஸ் போட வேண்டிய வருது. ஸோ பாசிட்டிவ் குவான்டிட்டியை மட்டும் எடுத்துக்கிறணும், அல்லது நெகட்டிவ் குவான்டிட்டி எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அப்போ மாடுலஸ் ஆஃப் ஏ அப்படின்னா என்ன அர்த்தம்? மாடுலஸ் ஆஃப் ஏ அப்படின்னு பார்த்தோம்னா மாடுலஸ் ஆஃப் ஏ இங்கே ஈக்குவல் டு போட்டுக்கலாம். Modulus of A equal to வெறும் ஏ. எப்போனா ஏ வந்து பாசிட்டிவாக இருக்கும்போது, கிரேட்டர் தென் ஜீரோனா பாசிட்டிவ். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ one two three, one point five, hundred point seven இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் நம்பர். அப்போ வந்து மாடுலஸ் ஆஃப் ஏ இருக்கிறதுல வெறும் ஏ போட்டுக்கிட்டால் போதும். ஒருவேளை ஏ வந்து லெஸ் தென் லெஸ் தென் ஜீரோவாக இருந்துச்சுன்னா ஏ மாடுலஸ் ஆஃப் ஏக்கு பதிலாக மைனஸ் ஏன்னு போடணும். ஸோ இந்த இடத்துல வந்து மைனஸ் ஏ. இப்போ மாடுலஸ் ஆஃப் ஏவை பொறுத்தவரை ரெண்டு வேல்யூ இருக்குது. ஒன்று வந்து ப்ளஸ் ஏ, எப்போனா ஏ பாசிட்டிவாக இருக்கும்போது பாசிட்டிவ் அல்லது ஜீரோ. இந்த ஜீரோ வந்து ரெண்டு இடத்துலையும் ஒத்து வரும். ஜீரோனா மாடுலஸ் ஆஃப் ஜீரோ வந்து ஜீரோ தான். ஏ நெகட்டிவாக இருக்கும்போது மைனஸ் ஏன்னு போடணும். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸாம்பிள் இருக்குது. மாடுலஸ் ஆஃப் ஃபைவ் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபைவ் தான். ஏன்னா ஃபைவ்ங்கிறது பாசிட்டிவ் நம்பர். அந்த மாடுலஸ்க்குள்ளே இருக்கிற நம்பரை பார்க்கணும். அது ஆல்ரெடி பாசிட்டிவாக இருக்கிறதுனால அதை தூக்கி அப்படியே எழுதிடணும். ஒருவேளை உள்ளே இருக்கிற நம்பர் மைனஸ் ஃபைவாக இருந்தால் மைனஸ் ஃபைவ்ன்றது நெகட்டிவ். அப்போ மைனஸ் போட்டுட்டு ஒரு மைனஸ் ஃபைவ் போடணும். அப்போ that is equal to plus five, that is equal to plus five அப்படின்னு வந்துடும். ஸோ இதான் இந்த மாடுலஸ் அப்படிங்கிற கான்செப்ட். அப்புறம் இன்னொன்று பார்த்தோன்னா விர்னாக்குளம் ஆர் பார், விர்னாக்குளம் சொல்லலாம், அது பார் அப்படின்னு சொல்லலாம். When an expression contains விர்னாக்குளம், இந்த விர்னாக்குளம் அப்படின்னு இருந்துச்சுன்னா before applying the BODMAS rule we simplify the expression under the vernaculum. இந்த போர்டு மாஸ் ரூல் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விர்னாக்குளம் எங்கே போட்டிருக்காங்களோ, விர்னாக்குளம்னா பார் மேலே ஒரு கோடு போட்டிருப்பாங்க, அதை முதல் சிம்பிளிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் தான் எங்கே வரணும் அப்படின்னா இந்த போர்டு மாஸ் ரூலுக்கு வரணும் வரணும் அதில் வர்றதை வந்து இந்த மாடலில் இதே மாதிரி ஆர்டராக ஒன் பை ஒன்னாக வந்து செஞ்சிடணும். இதில் ப்ராப்ளம்ஸ் பார்ப்போம். First problem simplify five thousand five minus five thousand, இது வந்து டிவைடட் பை, இந்த மாதிரி வகுத்தல் சிம்பிள், டிவைடட் பை டென். இப்போ இதுக்கு மட்டும் ஆன்சர் பார்ப்போம். So five thousand five minus five thousand divided by ten. இப்போ யூஸ்வலாக நம்ம பார்த்தோன்னா என்ன செய்வோம் அப்படின்னா வரிசையாக நம்ம வாட்டு கழிச்சிருவோம். ஐயாயிரத்தி அஞ்சுலேருந்து ஐயாயிரத்து கழிச்சா அஞ்சு, அப்புறம் அஞ்சை பத்தால் வகுத்தோம்னா ஒன்று பை ரெண்டு அப்படி போட்டுருவோம். அப்படி போடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னா அதுக்கு தான் போர்டு மாஸ் ரூல் வந்து அப்ளை பண்ணணும். ப்ராக்கெட் ஆஃப், இப்போ ப்ராக்கெட் நமக்கு இல்லை, ப்ராக்கெட் ஆஃப் டிவிஷன் இருக்குது. டிவிஷன், மல்டிப்ளிகேஷன், அடிஷன், சப்ட்ராக்ஷன் அப்படி தானே வரணும். அப்போ சப்ட்ராக்ஷன் முன்னாடி நமக்கு டிவிஷன் வந்துடுது. நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா தெரியும். போர்டு மாஸ் இந்த வார்த்தையை வந்து ஞாபகம் வச்சுக்கிறணும், பிஓடி எம்ஏஎஸ். ஸோ இதில் நமக்கு என்னென்ன ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிஷன் இருக்குது, சப்ட்ராக்ஷன் இருக்குது. எது இதில் மொதல் வருது? டி. டிவிஷன் முன்னாடியே வந்துடுறதுனால மொதல் டிவைட் பண்ணணும். அப்போ எதை எதையும் டிவைட் பண்ணணும்? எந்த ரெண்டு நம்பருக்கு இடையில வகுத்தல் சிம்பிள் இருக்குது, டிவிஷன் இருக்குன்னு பாருங்கள். ஐயாயிரத்துக்கும் பத்துக்கும் இடையில இருக்குது. அப்போ இதை தான் மொதல் வந்து செய்யணும். அதை தான் இப்படி எழுதிருக்கோம், I five thousand by ten. இதில் வந்து ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணி விட்ருங்க. அப்போ இது என்னவா மாறினா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் மாறிடும். இப்போ சப்ராக்ட் பண்ணலாம். நம்ம இருக்கிறதே இப்போ ஒரு ஆப்ரேஷன் தான். அப்போ ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரடை சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா four thousand five hundred and five. இதுதான் ஆன்சர். இதில் second eighteen thousand eight hundred divided by four seventy, இதுவும் டிவைடட் பை தான் டுவெண்ட்டி. இந்த மாதிரி டிவிஷன் டிவிஷனே வந்து மோர் தென் ஒன் பிளேஸில் வந்தால் என்ன செய்கிறது? ஏன்னா இதில் போர்டு மாஸில் டி மட்டும்தான் நமக்கு இருக்குது. டிவிஷன் மறுபடியும் டிவிஷன். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ஆர்டர் நம்ம எப்படி நம்பரை எழுதியிருக்கோம் அல்லது கொடுத்துருக்காங்களோ இந்த ஆர்டர்லேயே வரிசையாக வரணும். அதாவது லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு சிம்ப்ளிஃபை பண்ணணும். அப்போ eighteen thousand eight hundred divided by four seventy மொதல் போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் டிவைடட் பை டுவெண்ட்டி. இந்த எயிட்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடையும் ஃபோர் செவன்ட்டியும் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஃபார்ட்டி வந்துடும். அப்புறம் forty divided by two twenty, forty divided by twenty வந்து என்ன கிடச்சுன்னா ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஒரு டூ டூ சார் ஃபோர்னு போட்டுடலாம். இப்போ ஆன்சர் வந்து டூ. ஸோ இந்த மாதிரி தான் செய்யணும். இதில் ஒன்றும் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. இந்த மாதிரி நிறைய ஆப்ரேஷன்ஸ் வரும்போது தான் ஆர்டர் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்த question, second question simplify. So நிறையா லென்த்தியாக கொடுத்துட்டாங்க. இது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஒரு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் இது. கிவன் எக்ஸ்பிரஷன், கிவன் எக்ஸ்பிரஷன்னா இந்த தான், that is equal to. இப்போ இதை என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பார் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பாருக்கு பேர் தானே அப்படின்னா விருணாக்குளம். இப்போ நம்ம மேலே பார்த்த ரூல்ஸ் படி விருணாக்குளமும் மொத மொதல் சிம்பிளிஃபை பண்ணணும். அப்போ நேரம் இந்த இடத்துக்கு வந்துடுங்க, மற்றதெல்லாம் அப்படியே எழுதிடுவோம். ஸோ இந்த இடத்துக்கு வந்துடுறோம். இந்த இடத்துல மைனஸ் இருக்கா, மைனஸ் உள்ளே கொண்டு போகணும். இப்போ மைனஸ் உள்ளே கொண்டு போனால் வெறும் ஏங்கிறது மைனஸ் ஏவாக மாறிடும், மைனஸ் பி வந்து ப்ளஸ் பின்னு மாறிடும். ஸோ இந்த ஸ்டெப்பில் இது மட்டும்தான் சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். மற்றதெல்லாம் நீங்கள் அப்படியே எழுதிருங்க, ப்ராக்கெட்டு எல்லாமே அப்படியே போட்டுற வேண்டியதான். இந்த மைனஸ் மட்டும் உள்ளே போயிருக்கு. அப்போ மைனஸ் ஏ ப்ளஸ் பின்னு வந்துடும். ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்கிறோம்னா இந்த ப்ராக்கெட், ஏன்னா இதுதான் இன்னர் ப்ராக்கெட், இன்னர் மோஸ்ட் ப்ராக்கெட்னா இருக்கிறதுலே உள்ளே இருக்குது இதுதான். இப்போ இதில் வந்து B plus B, B plus B என்னவாயிரும் அப்படின்னா டூ பின்னு வந்துடும். இங்கே மைனஸ் ஏ இருக்கும். ஆக்சுவலாக நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தா டூ பி மைனஸ் ஏ அப்படின்னு வரும். இந்த தான் வரும் இந்த ஸ்டெப்பில். அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது அப்படின்னா ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ இந்த மைனஸ் உள்ளே வரும்போது இந்த மைனஸ் உள்ளே வரும்போது என்ன மாறிடும்னா இந்த மைனஸ் பிக்கு பின்னாடி இருக்க மைனஸ், இந்த மைனஸ் உள்ளே வரும்போது மாறிடும். வெறும் டூ பி, அதாவது ப்ளஸ் டூ பி வந்து மைனஸ் டூ பியாக மாறிடும், மைனஸ் ஏ வந்து ப்ளஸ் ஏவாக மாறிடும். ஸோ அதுதான் வந்து இதுக்கு அடுத்த ஸ்டெப். நான் என்ன சேஞ்ச் பண்ணுறோமோ அதை மட்டும் நான் காமிக்கிறேன் அண்டர்லைன் பண்ணி, மற்றதெல்லாம் அப்படியே எழுதிடணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணாது. ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் இந்த பி மைனஸ் பி கேன்சல் பண்ணிடலாம். அப்புறம் இங்கே ஒரு பி மைனஸ் டூ பி இருக்குது. So B minus two B என்னவா மாறிடும் அப்படின்னா மைனஸ் பி அப்படின்னு மாறிடும். ஸோ இந்த ஸ்டெப்பில் இந்த ரெண்டையும் ரிமூவ் பண்ணிடுறோம். பியை ரிமூவ் பண்ணிவிட்டு பி மைனஸ் டூ பியை வந்து மைனஸ் பின்னு எழுதியிருக்கோம். இப்போ இங்கே equal to B minus remove பண்ணதை விட்டுருங்க, மைனஸ் ஏ இருக்குது. அப்புறம் மறுபடியும் மைனஸ், இந்த B minus two B minus பின்னு மாறிடுச்சு, ப்ளஸ் ஏ, வெளியில் வந்து plus two A, that is equal to B minus. So இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த மைனஸ் ஏவையும் ப்ளஸ் டூ ஏவையும் சேர்த்துங்க. ஸோ அதாவது டூ ஏ மைனஸ் ஏ அப்படி வச்சுக்கோங்க. இப்போ டூ ஏ மைனஸ் என்ன ஆயிரும்னா ஏ அப்படின்னு மாறிடும். அந்த ஏவை தான் நான் இங்கே போட்டிருக்கேன். அடுத்து இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போகிறோம். இப்போ உள்ளே கொண்டு போகும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் பின்னு மாறிடும், minus into plus minus A அப்படின்னு மாறிடும். ஸோ இந்த ஸ்டெப்பில் ஏவும் மைனஸ் ஏவும் கேன்சல் ஆயிரும். ஏவும் மைனஸ் ஏ கேன்சல் ஆனால் ப்ராக்கெட்டுக்குள்ளே பி இருக்கும், பட் வெளியில் மைனஸ் இருக்கிறதுனால பி மைனஸ் பின்னு வரும். பி மைனஸ் பி என்னவாயிரும் அப்படின்னா ஜீரோன்னு வந்துடும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஜீரோ தான். இதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, புக்கில் வந்து மிஸ்டேக்காக இருக்குது.
Third problem, what values will replace the question mark in the following equation? So இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல என்ன வேல்யூ வந்துச்சுன்னா நமக்கு இந்த ஈக்குவேஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்னு செக் பண்ணணும். இப்போ இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிறது எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். இந்த ஃபோர் ஒன் பை டூ அப்படின்னா ஃபோர் அண்ட் ஆஃப் அப்படின்னு அர்த்தம். அந்த ஃபோர் ஒன் பை டூக்கு பேர் வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன். இந்த மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை வந்து இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனை மாற்றி எழுதணும். ஸோ எப்படி மாற்றி எழுதுறோம் அப்படின்னா, இந்த ஃபோர் இன்ட்டு டூ எயிட்டு, இந்த ஃபோரையும் இந்த டூவையும் மல்டிப்ளை பண்ணோம்னா eight, eight plus one nine, so nine by two. இந்த நைன் பை டூ தான் இங்கே போட்டிருக்கோம். அதே மாதிரி three one by six, three into six eighteen, eighteen plus one nineteen, nineteen by six plus இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல எக்ஸு, அடுத்து plus two one by three, two into three six, six plus one seven, seven by three. அதே மாதிரி தேர்ட்டீன் டூ பை ஃபைவையும் thirteen into five plus two, sixty seven by five. இப்போ நமக்கு இந்த எக்ஸ் தான் வேணும். அப்போ எக்ஸை தவிர மீதி எல்லா டைமே வந்து ரைட் சைடு கொண்டு வந்துடும். அப்போ ரைட் சைடு வரும்போது சைன் மாறும். இப்போ எல்லாமே மைனஸாக மாறும். இப்போ ஒரே மைனஸ் போட்டுட்டு ப்ராக்கெட் போட்டிருக்கோம். இந்த ப்ராக்கெட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்கே. ஸோ ப்ராக்கெட் போட்டோம் அப்படின்னா ஒரு மைனஸ் வெளியில் போட்டால் போதும். அப்போ sixty seven by five minus இந்த டினாமினேட்டரில் இருக்கிற மூணு நம்பருக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ரெண்டு ஆறு மூணு. இந்த மூணுக்கு வந்து எல்சிஎம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஆறு தான் வரும், சிக்ஸ் தான் வரும். டூ சிக்ஸ் த்ரீ இப்படி எழுதிக்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் மூணு நம்பரையும் டிவைட் பண்ணுற மாதிரி எதுவும் நம்பர் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ மூணையும் டிவைட் பண்ணுற மாதிரி ஒன்றை தவிர எதுவும் கிடையாது. எப்போவுமே ஒன்று வந்து போடக்கூடாது, ஒன்று போட்டால் அதே தான் கிடைக்கும். அதனால் இப்போ ரெண்டு நம்பரை டிவைட் பண்ணுற மாதிரி நம்பர் இருக்கான்னு பார்க்கணும். இருக்குது. ஒன்று ரெண்டையும் ஆறையும் எடுத்துக்கலாம், அல்லது ஆறையும் மூணையும் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஆறு எடுத்தால் இங்கே நான் ரெண்டு போடுறேன். இப்போ இங்கே ரெண்டு போட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. இப்போ இந்த இந்த மூணை வந்து ரெண்டு வகுக்காது, அதனால் இந்த மூணை வந்து அப்படியே எழுதிடணும். அடுத்த ஸ்டெப்பில் இந்த ஒன்று வந்துட்டாலே நமக்கு அந்த நம்பரை பார்க்க வேணாம். ரிமைனிங் வந்து மூணு தான் இருக்குது. அப்போ இங்கேயும் நான் மூணு போட்டுக்கிறேன். இந்த ஒன்று அப்படியே எழுதுகிறோம். இது வந்து ஒரு தடவை டிவைட் ஆகும், ஒரு மூணு மூணு, இங்கே ஒரு மூணு மூணு. இது எல்லாத்தையும் பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்ட்டு மூணு. ஸோ இதான் என்னது அப்படின்னா L L C M. So L C M least common multiple, தமிழில் வந்து மீச்சிமா, மீச்சிறு பொது மடங்கு அப்படின்னு சொல்லுவோம், லீஸ்ட் காமன் மல்டிபிள். ஸோ இது இதான் வந்து அந்த மெத்தட். நம்ம சிம்பிளி இதுக்கு பேர் வந்து ஃப்ராக்ஷன். ஃப்ராக்ஷனை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கான மெத்தட் ப்ரொசீஜர் வந்து இதுதான். அப்போ இங்கே சிக்ஸுன்னு போட்டாச்சு. இப்போ எல்சிஎம் வந்து நமக்கு சிக்ஸ் கிடச்சிருச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இங்கே சிக்ஸு வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து என்ன பண்ணணும், மேலே ஒம்பது இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ இந்த ரெண்டு சிக்ஸாக மாறணும்னா எதால் பெருக்கணும், மூணால் பெருக்கணும். அதே மூணால் மேலேயும் பெருக்கணும். இப்போ மூணு இன்ட்டு ஒம்பது இருபத்தி ஏழு. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இங்கே வந்துருக்கு இருபத்தி ஏழு வந்து அப்படி தான் வருது. அடுத்து இங்கே ஒரு பத்தொம்போது இருக்குது. நமக்கு ஏற்கனவே ஆறு இருக்குது, எல்சிஎம் ஆறு தான் வந்திருக்கு. இப்படி அதே நம்பர் வந்தால் நீங்கள் அப்படியே எழுதிருங்க. ஸோ பத்தொம்போது வந்து அப்படியே எழுதிடுறோம். அடுத்ததில் ஏழு பை மூணுன்னு இருக்குது. ஸோ எல்சிஎம் வந்து ஆறுன்னு இருக்குது, ஆனால் இங்கே மூணு இருக்குது. இப்போ மூணை எதால் பெருக்குன்னா ஆறு வரும், ரெண்டால் பெருக்குனா. அப்போ இந்த ஏழையும் ரெண்டால் பெருக்கிடுங்க. இப்போ ஏழை ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னா பதினாலு. ஸோ இதான் வந்து நியூமரேட்டர்ஸ்.
இந்த மாதிரி வந்துடும். இது எல்லாத்தையும் கூட்டணும். இருபத்தேழு பத்தொம்போது பதினாலு மூணையும் கூட்டணும் அப்படின்னா அறுபது. அறுபது பை ஆறு. நான் அறுபது பை ஆறை வந்து அடிச்சு கொடுக்கலாம். பத் பைத்தாறு அறுபது, டென் இன்ட்டு சிக்ஸ் வந்து சிக்ஸ்டி. அதான் இந்த ஸ்டெப் மைனஸ் சிக்ஸ்டி. ஸோ இதை வந்து எப்படி சிம்பிளை பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஃபைவ் வந்து இங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்போ ஃபைவ் இன்ட்டு டென் வந்து ஃபிஃப்டியாக மாறிடும். சிக்ஸ்டி செவன் மைனஸ் ஃபிஃப்டி எவ்வளோன்னா seventeen. So seventeen by five. இந்த செவன்டீன் பை ஃபைவ் என்ன பண்ணலாம் அப்படின்னா பதினேழு அஞ்சால் வகுத்தோம்னா மூணு தடவை வரும். மூவஞ்சா பதினஞ்சு, மீதி ரெண்டு இருக்கும். அந்த ரெண்டை தான் இங்கே போட்டிருக்கோம். So three two by five இதான் நமக்கு ஃபைனல் ஆன்சர். இதான் வந்து மிஸ்ஸிங் ஃப்ராக்ஷன். அந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல இந்த த்ரீ டூ பை ஃபைவ் தான் வரணும். Question four by fifteen of five by seven of a number. இதோட அர்த்தம் என்னென்னா ஒரு நம்பர் இருக்குது, அதில் மொதல் வந்து அஞ்சு பை ஏழு அவ்வளோ பகுதின்னு அர்த்தம். இப்போ நம்ம பாதினா புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அது மாதிரி அஞ்சு பை ஏழு பகுதியை வந்து பிரிக்கணும். அதான் அதோட அர்த்தம். ஒரு நம்பர் பத்து அப்படின்னு இருந்தால் அதில் பாதின்னு என்ன செய்வோம், ஒன்று பை ரெண்டால் பெருக்கிறோன்னு அர்த்தம். இப்போ பத்தில் பாதிங்கிறது என்ன எப்படி சொல்லலாம்னா ஆஃப் ஆஃப் டென் அல்லது one by two of ten அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த லாஜிக் தான் இதுவும். மறுபடியும் அந்த கிடைச்ச ஆன்சர்லேருந்து அதில் எவ்வளோ போர்ஷன் எடுக்கணும்னா ஃபோர் பை ஃபிஃப்டீன் அவ்வளோ பார்ட்டை வந்து எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஒரு நம்பர் மாதிரி நினச்சிக்கிறணும். இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது, அதில் ஃபைவ் பை செவன் ஆஃப், அதில் வந்து four four by fifteen of அப்படின்னு இருக்குது. இஸ் அந்த வேல்யூ வந்து கிரேட்டர் தென், இதுவும் அதே மாதிரி four by nine of two by five of the same number. அதே நம்பருக்கு எவ்வளோ கூட இருக்குது, கூட இருக்குது கிரேட்டர் தென்னா எவ்வளோ கூட இருக்குன்னா எயிட் வந்து கூட இருக்குது. அப்போ இதுதான் பெரிய நம்பர். அப்போ லாஜிக் நீங்கள் எப்படி பார்க்கணும், இது ஒரு நம்பர், இது ஒரு நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில என்ன ரிலேஷன்னா இந்த ரெண்டாவது நம்பர் இந்த நம்பரை விட இந்த மொதல் நம்பர் வந்து எட்டு கூட இருக்குது. இப்போ நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா இந்த first number minus second number equal to eight அப்படின்னு எழுதலாம். ஏன்னா எட்டு வந்து கூட இருக்கிறதுனால. ஸோ இதான் வந்து இந்த கொஸ்டினோட அர்த்தம். இதில் என்ன கேட்குறாங்கன்னா அந்த நம்பரை கூட கேட்கல, what is half of that number, அந்த நம்பரில் பாதி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த நம்பரை வந்து எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ நான் சொன்ன மாதிரி four by fifteen of five by seven of x minus minus four by nine of two by five of x equal to eight அப்படின்னு எழுதிக்கணும். ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து ஆஃப் அப்படின்னா இன்ட்டுன்னு அர்த்தம். இந்த இடத்துல அவ்வளோ இப்போ போர்ஷன், அதனால் இன்ட்டுன்னு மாற்றிக்கிறேன். அப்போ four by fifteen into five by seven. அப்போ இதை எப்படி மாற்றிக்கலாம், இந்த ஃபைவை கேன்சல் பண்ணலாம். இங்கே வந்து ஒரு தடவை, இங்கே வந்து மூணு தடவை, த்ரீ ஃபைவ் சார் ஃபிஃப்டீன். அப்போ ஃபோர் அப்படியே இருக்கும் நியூமரேட்டரில், ஃபோர் இன்ட்டு ஒன் வந்து ஃபோர், டினாமினேட்டரில் வந்து three into seven twenty one. So அதான் வந்து இங்கே ஃபோர் பை டுவெண்ட்டி ஒன் எக்ஸ்ன்னு வந்துடுது. மைனஸ் அதே மாதிரி இங்கே four by nine into two by five அப்படின்னு வச்சுக்கோங்க, இன்ட்டு எக்ஸ். இப்போ இதில் என்ன கேன்சல் பண்ணலாம் அப்படின்னா எதுவும் கேன்சல் ஆகாது. அப்போ four into two eight, nine into five forty five. So அதான் வந்து four by twenty one x minus eight by forty five x equal to eight. Equal to eight வந்து ஆல்ரெடி அப்படியே இருக்குது.
இதில் எக்ஸை வந்து காமனாக வெளியில் போட்டுருவோம். அப்போ four by twenty one minus eight by forty five அப்படின்னு வந்துடும். இந்த த்ரீ ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது என்னென்னா, நான் போன சம்மில் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஒன்னுக்கும் ஃபார்ட்டி ஃபைவ்க்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஸோ ரெண்டையும் டிவைட் பண்ணக்கூடிய நம்பர் மொதல் போடுங்க. அதை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ த்ரீ இருந்து டிவைட் ஆச்சுன்னா த்ரீயை வந்து மொதல் போடலாம். எப்படி செஞ்சோன்னா எல்சிஎம் வந்து என்ன வருதுன்னா த்ரீ ஃபிஃப்டீன் வருது. அப்போ த்ரீ ஃபிஃப்டீன் அப்படிங்கும்போது மேலே வந்து சிக்ஸ்டி எப்படி வருதுன்னா, இந்த த்ரீ ஃபிஃப்டீனை வந்து டுவெண்ட்டி ஒன்னால் டிவைட் பண்ணணும். அந்த வர்ற நம்பரை வந்து ஃபோரால் மல்டிப்ளை பண்ணி எழுதணும். அப்போ த்ரீ ஃபிஃப்டீன்னு டுவெண்ட்டி ஒன்னால் டிவைட் பண்ணோம்னா ஃபிஃப்டீன் வரும். ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபோர் தான் என்ன அப்படின்னா சிக்ஸ்டி. அதே மாதிரி தான் அடுத்த ஸ்டெப்பும் த்ரீ ஃபிஃப்டீனை ஃபார்ட்டி ஃபைவால் டிவைட் பண்ணணும். அந்த நம்பர் என்ன வருதோ அதை எயிட்டை மல்டிப்ளை பண்ணணும். அப்போ நைன் வரும். நைன் இன்ட்டு எயிட் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ். அப்போ சிக்ஸ்டி மைனஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் எவ்வளோ வந்துடும் அப்படின்னா ஃபோர். மற்ற எயிட் இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இதுக்கடுத்து இந்த ஸ்டெப் பார்க்குறோம். சிக்ஸ் மைனஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து ஃபோர், டெனாமினேட்டரில் த்ரீ ஃபிஃப்டின் அப்படியே இருக்குது. எக்ஸ் ஈக்குவல் டு எயிட். நமக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ இந்த ஃபோர் பை த்ரீ ஃபிஃப்டின் வந்து இந்த சைடு கொண்டு போகணும். இது பின்னமாக இருக்குது, ஃப்ராக்ஷனாக இருக்குது. அப்போ இந்த சைடு என்ன வரும்? தலைகீழாக வரும். வரும்போது தலைகீழாக மாறிடும். த்ரீ ஃபிஃப்டின் மேலே போயிடும். ஸோ ஃபோர் வந்து கீழே வந்துடும். அதான் இங்கே eight into three fifteen by four. So இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் வரும்னா சிக்ஸ் தேர்ட்டி. ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இது வந்து எக்ஸு, எக்ஸுனா அந்த நம்பர். இங்கே அந்த நம்பர் கேட்கல, அதில் பாதி எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ சிக்ஸ் தேர்ட்டியில் பாதி ஒன்று பை ரெண்டால் பெருக்கிறோம் அல்லது ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டீன். அப்போ ரெக்யர்ட் நம்பர் வந்து எவ்வளோன்னா three fifteen.
Useful for.